23ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க. அத்தனை கட்சி போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. விசிகா இது வரைக்கும் ஒரு போராட்டத்தோட முன்னெடுக்கல. எதனால சார்?
அந்த குற்றம் நடந்த 3 மணி நேரத்திற்குள் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறான். அவசியப்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக போராடுவோம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம் ஓகே.
அவர்கள் வந்து அரசியல் செய்கிறார்கள்.
இல்லை, அவங்க அரசியல் பண்றாங்கன்னு சொல்றீங்க. இதே மாதிரி கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு 70 பேர் மரணிக்கிறாங்க. 18 பேர் அந்த அரசு கைது பண்ணுது. அங்கே உள்ள எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றாங்க. அதுக்கு எதுக்காக நீங்க மாநாடு நடத்துனீங்க அப்போ?
இல்லை
இப்போ நீங்க சொல்ற மாதிரியே அவரோட மட்டும் இது முடியல. அவருக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு. யார் அந்த சார்னு எதிர்கட்சிகள் அத்தனையுமே கேள்வி எழுப்பிட்டு இருக்கு. இப்போ பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்க தானே?
இல்லைங்க, யார் அந்த சார் என்பது விசாரணைகள் தெரியும். விசாரணை நடந்துகிட்டு இருக்குல்ல.
இல்லை, அதுக்காக நீங்க ஒரு வார்த்தை கூட நீங்க பேசவே இல்லையே சார்.
3 ஒரு வார்த்தை பேசலன்னு நீங்கள் இந்த நாட்டில் தான் இருக்கீங்களா இல்லையா?
இல்ல இல்ல, அதுக்காக சரி சார், ஓகே.
நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்களா இல்லையா? நீங்கள் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க,
ஆளுங்கட்சி எந்த தவறு செஞ்சாலும் அதை வந்து விசிகா கண்டிக்காது அப்படின்ற மாதிரி உங்க மேலேயும் குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்கல்ல.
எதுல நாங்க கண்டிக்கல? நீங்க இப்ப குறிப்பிட்டீங்களா மது ஒழிப்பு, அந்த மது ஒழிப்பு மாநாடு திமுக அரசுக்கு மாநில அரசுக்கு எதிரானது.
ம் ஆமா சார். ஆனா அந்த மாநாட்டிலே திமுகவை கூட்டு வச்சு தானே சார் மாநாடு நடத்துறீங்க.
அதே போல கேளு, அவங்க வந்து மாநாட்டுக்கு வந்தாங்கன்னா தீர்மானத்தை கைவிட்டுட்டோமா? இதே குஜராத்தில் 2002 பிஜேபி ஆட்சியில பில்கிஸ் பானு என்கிற ஒரு 5 மாத கர்ப்பிணி RSS கும்பலால், பிஜேபி கும்பலால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த பில்கிஸ் பானு குடும்பத்தை சார்ந்த 14 பேர் கதற கதற கொலை செய்யப்பட்டார்கள். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் 11 பேரையும் உச்சநீதிமன்றம் தண்டனை கொடுத்த பிறகும் கூட குஜராத் அரசு அவர்களை முன் விடுதலை செய்கிறது. அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொள்வதல்ல, அண்ணாமலை தூக்கில் தொங்க வேண்டும்.
தலைவர் தான் சொல்லிட்டாரு, என்ன பண்ணாலும் நாங்கள் 2026 கூட்டணி விட்டு வெளில வர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி சார் நாங்க
என்ன பண்ணனாலும் கிடையாது. அவங்க வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சா நாங்கள் இருக்க மாட்டோமே. நாங்கள் 100% எழுதி தரேன், கையெழுத்து போட்டு தரேன்.
பிஜேபி கூட்டணி வச்சா இருக்க மாட்டேன் கண்டிப்பா. சரி, ஓகே,
பிஜேபி கூட யார் கூட்டணி இருந்தாலும், பாமக கூட யார் கூட்டணி இருந்தாலும் நாங்கள் அந்த கூட்டணி இடம்பெற மாட்டோம்னு 2-3 தேர்தலுக்கு முன்னாடி எங்கள் தலைவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
சரி. saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
23ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க. அது தொடர்ந்து 24ஆம் தேதி புகார் அளிக்கிறாங்க. அதிமுக, பாஜக, நாம் தமிழர், பாமகன்னு அத்தனை கட்சி போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. விசிகா இது வரைக்கும் ஒரு போராட்டத்தோட முன்னெடுக்கல. எதனால சார்?
ஏன் போராட்டம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு குற்றம் நடந்திருக்கு, அதுவும் ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றம் நடந்திருக்கு.
ம் ஓகே.
அது ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றம் நடக்கும் பொழுது அந்த குற்றவாளி தப்பிக்கிற ஒரு சூழல் இருந்தால், அல்லது குற்றவாளி கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால், அல்லது குற்றவாளிக்கு இங்கே வந்து ஏதாவது அரசியல்வாதிகளோ அல்லது ஆளுங்கட்சியோ அல்லது வந்து காவல்துறையோ ஆதரவாக இருந்தால் நியாயம் கேட்டு போராடுவது என்பது உடனடியாக செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ம் ஓகே.
ஆனால் இன்றைக்கி வந்து அந்த குற்றம் நடந்த 3 மணி நேரத்திற்குள் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறான். குற்றவாளிகிட்ட வந்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, உயர்நீதிமன்றம் தலையிட்டு கிட்டத்தட்ட 3 IPS அதிகாரிகளை, பெண் IPS அதிகாரிகளை நியமித்து அந்த குற்றம் குறித்து விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. துணைவேந்தர் உடைய அந்த இன்னைக்கு வேந்தர் அப்படிங்கிறது வந்து ஆளுநர் அவர் தரப்புலையும் வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது இப்போ அவசியப்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக போராடுவோம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம். ஓகே.
அவர்கள் வந்து அரசியல் செய்கிறார்கள். அவர்களுக்கு அதாவது பாஜக, அதிமுக போன்றவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, திமுக அரசை வந்து எதிர்க்கணும், திமுகவுக்கு எதிராக வந்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை உண்டு பண்ணணும் என்பதற்கான ஒரு சூழல் என்ன வாய்த்தாலும் போராட வேண்டும் என்கிறது அவருடைய நோக்கம்.
ம். இல்லை, அவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. இதே மாதிரி கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு 70 பேர் மரணிக்கிறாங்க. 18 பேர் அந்த அரசு கைது பண்ணுது. அதுக்கு வந்து 10 லட்சம் நஷ்டஈடும் கொடுக்குறாங்க. அங்கே உள்ள எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, மாவட்ட ஆட்சியர் சஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு எதுக்காக நீங்கள் மாநாடு நடத்துனீங்க அப்போ?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. அதாவது என்னென்னா, நாங்கள் மாநாடு நடத்தினது வந்து அவங்கள கைது பண்ணுங்க என்கிற கோரிக்கையே அல்ல. முற்றிலும் மது ஒழிப்பு செய்யணும். இந்த தமிழ்நாட்டில், இந்திய நாட்டில் வந்து மதுவே இருக்கக்கூடாது, போதைப் பொருட்கள் இருக்கக்கூடாது. ஆகவே மது ஒழிப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம்.
ம்.
அந்த மாநாடு வந்து தேவையானது.
அப்போ இது தேவையில்லாத சார்.
எது?
பாலியல் வன்புணர்வு பெண்களை செய்கிறாங்க. இப்போ இதுக்காக நம்ம மாநாடு நடத்த வேணாம், இது வந்து தொடர்ந்து இதே மாதிரி நடந்துகிட்டே இருக்கணுமா?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து என்னென்னா ரொம்ப நான் தெளிவாக உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
ஓகே.
அதாவது ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றத்தை வந்து நாங்கள் வந்து எதிர்த்து களம் காணாமல் இல்லை. நீங்கள் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை வந்து மர்மமான முறையில் வந்து இறப்பை வந்து சந்தித்தாங்க.
ஆமாம், பள்ளிக்கூடத்தில். ஆமாம்.
அப்போ அந்த விஷயங்களில் நாங்கள் கட்சி போராடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள். எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் வந்து கிட்டத்தட்ட 10,000த்திற்கு மேற்பட்ட மக்களை ஒன்று திரட்டி அதே கள்ளக்குறிச்சியில் மாபெரும் போராட்டத்தை நடத்தினார். நாங்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம்.
இந்த பிரச்சனையை பொறுத்தளவில் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இன்றைக்கு அந்த புலன் விசாரணைகள் இருக்கிறது. குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறான், குற்றவாளி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். ஆகவே நான் அப்படி வந்து குற்றவாளி கைது செய்யப்படலை, குற்றவாளி தப்பிச்சிருக்கிறான், குற்றவாளியை வந்து நெருங்கலை அல்லது வந்து உரிய விசாரணை நடக்கலைன்னு சொன்னால் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்.
ம். இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே அவரோட மட்டும் இது முடியல, அவருக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, யார் அந்த சார்னு எதிர்கட்சிகள் அத்தனையுமே கேள்வி எழுப்பிட்டு இருக்கு. அப்போ பின்னாடி யாரோ ஒருத்தங்க இருக்காங்க தானே?
இல்லைங்க, யார் அந்த சார் என்பது விசாரணைகள் தெரியும். விசாரணை நடந்துகிட்டு இருக்குல்ல.
இல்லை, அதுக்காக நீங்கள் ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசவே இல்லையே சார்.
3 ஒரு வார்த்தை பேசலன்னு நீங்கள் இந்த நாட்டில் தான் இருக்கீங்களா இல்லையா?
இல்லை இல்லை, அதுக்காக சரி சொல்லுங்க.
நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்களா இல்லையா? நீங்கள் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கூட கொண்டு வந்திருக்கிறோம் சட்டசபையில்.
ம்.
எங்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலாஜி அண்ணன் வந்து சிந்தனை செல்வன், சானவாசு உள்ளிட்ட பனையூர் பாபு உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வேங்கைவயல் பிரச்சனையும் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனையும் பேச வேண்டும்.
ம். சரி. ம் ம்
அதற்கு வந்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது மட்டும் இல்லை, எங்கள் தலைவர் தொடர்ச்சியாக இது குறித்து வலியுறுத்திட்டு இருக்காரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு.
சார், ஆனால் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட் என்ன சொல்கிறாங்க?
நீங்க ஒரு வார்த்தை கூட பேசலன்னு சொல்றது எவ்வளவு உள்நோக்கம் கொண்டது அது.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது சார். இதுக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கல. அதே மாதிரி அவர் ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா,
ஏங்க, போராட்டத்தை முன்னெடுக்கலன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் என்று அவர்கள் வந்து, நாங்களும் ஒரு எதிர்கட்சி தான்.
ம்
நாங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக கிட்டத்தட்ட பல போராட்டங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம்.
நீங்க எதிர்கட்சி சொல்றீங்க.
போராடலன்னா நான் என்ன கேட்குறேன், நாங்கள் போராடுகிற அவசியம் ஏற்படும் போது கண்டிப்பாக போராடுவோம். இந்த பிரச்சனையை பொறுத்தளவு நாங்கள் தெளிவாக நாங்கள் வந்து எங்களுடைய நிலைப்பாட்டில் நாங்கள் நகர்ந்துகிட்டு இருக்கிறோம்.
ம்
இந்த பிரச்சனையை பொறுத்தளவுக்கு ஏன் வந்து போராடலை, ஏன் போராடலைன்னா நீங்கள் சொல்றதுக்காக போராடணுமா?
இல்லை, அப்படி இல்லை சார். உங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் மேலே அக்கறை இருந்துச்சுன்னா ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா நீங்கள் போராட்டத்தை முன்னெடுத்துக்கலாம்னு தான் நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லைங்க, பெண் பாதிக்கப்பட்டதுக்கு யார் போராடலன்னு சொன்னா, பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த பெண்ணுக்கான வந்து கைது செய்யப்பட்டிருக்கல, அதை நீங்க யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க.
எனக்காக போராட்டம் பண்ண சொல்ல.
திருப்பி திருப்பி நீங்க உங்க நோக்கம் இல்லை.
கைது செஞ்சிருக்காங்க சார். ஆனால் பின்னாடி ஒருத்தர் இருக்காங்கல்ல, அது பின்னாடி ஒருத்தர் இருக்காங்கல்ல.
ஏங்க, அந்த பின்னாடி ஒருத்தவங்க இருக்காங்களா இல்லையான்னு விசாரணையில் தான் தெரியணும். உங்கள்கிட்ட சொல்லணுமா?
ஆமா.
இல்லை இன்னாரும் வந்து விசாரணையில் இன்னாரு மேலே சந்தேகம் இருக்குது, இன்னார் மேலே சந்தேகம் இருக்குது, இவர் மேலே சந்தேகம் இருக்குன்னு சொன்னாக்க விசாரணை பாதிக்கப்படாதா?
ம்
இது அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இங்கே பிஜேபியும் அதிமுகவும் செய்வது பாலிடிக்ஸ், அரசியல்.
விசாரணை பாதிக்கப்படாது. ம்
இவர்களுக்கு வந்து அந்த பெண்ணுக்கு எதிராக இழைக்கப்பட்ட குற்றத்திற்கு நியாயம் கேட்டு போராட்டம் கிடையாது அது. அல்லது ஆமாங்க ஆமாங்க ஆமா, அதாவது என்ன, திமுகவுக்கு எதிராக நான் தான் எதிர்கட்சின்னு பிஜேபி காட்ட முயற்சி பண்றாங்க, நான் தான் எதிர்கட்சின்னு அதிமுக காட்ட முயற்சி பண்றாங்க.
இது எப்படி சார் அவங்க எப்படி போராட்டம் பண்றாங்க, நீங்க எப்படி சார் முடிவு பண்ண முடியும்? ம் ம்
இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள போட்டி தான் இங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா உங்க மேல என்ன குற்றச்சாட்டு எழுதுனா, ஆளுங்கட்சி எந்த தவறு செஞ்சாலும் அதை வந்து விசிகா கண்டிக்காது அப்படின்ற மாதிரி உங்க மேலே குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்கல்ல.
எதுல நாங்க கண்டிக்கல? நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குறிப்பிட்டீங்களே மது ஒழிப்பு, அந்த மது ஒழிப்பு மாநாடு திமுக அரசுக்கு, மாநில அரசுக்கு எதிரானது.
ம் ஆமா சார். ஆனா அந்த மாநாட்டிலே திமுகவை கூட்டு வச்சு தானே சார் மாநாடு நடத்துறீங்க.
அதே போல கேளு, நீங்க நாங்க அரசுக்கு எதிராக போராடுறோம், இதே திமுக அரசுக்கு எதிராக தான் போராடுறோம், அவங்களுக்கு எதிராகத்தான் நாங்க தீர்மானம் நிறைவேற்றுறோம்.
சரி,
அவங்க வந்து மாநாட்டுக்கு வந்தாங்கன்னா தீர்மானத்தை கைவிட்டுட்டோமா? இல்லது வந்து இங்க திமுக ஆட்சியில தானே ஸ்ரீமதிக்கு, இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன்.
இதை வந்து அரசியல் ஆதாயம்னு சொல்ல முடியுமா சார்? இப்போ நீங்க செஞ்ச செயலும் வந்து ஆளுங்கட்சி எதிர்த்து பண்றீங்க, ஆனா ஆளுங்கட்சிக்காரங்களே கூப்பிட்டு பண்றீங்க.
ஏங்க, நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேனாங்க, இங்க வந்து குற்றம் நடந்திருக்கு, குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறான், விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, உயர்நீதிமன்றம் தலையிட்டு இருக்கு, என்ன நடக்கல?
ம்
எதுக்காக போராடணும்?
ம்
நீங்க போராடுவது பாலிடிக்ஸ் பண்றதுக்கு, உங்களுடைய ரெண்டாவது இடத்த பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்காக பிஜேபி அதிமுக போராடுறாங்க. நாங்க வந்து நீங்க வந்து ஒரு தேவையற்ற ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க, அந்த பாலிடிக்ஸ் நாங்களும் பண்ணணுமா? நாங்கள் உரிய வகையில் இந்த பிரச்சனையை கையாண்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். சட்டசபையில் பேசுகிறோம், நிச்சயமா குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
குரல் கொடுத்துட்டு தான் இருக்குன்னு சொல்றீங்க. ம்
நீங்க பண்றதே நாங்களும் பண்ண அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேற நோக்கம் இருக்கு, எங்களுக்கு அந்த நோக்கம் கிடையாது.
சரி.
எங்களுக்கு அதாவது குற்றவாளி தப்பித்து விடக்கூடாது, குற்றத்தின் பின்னணியில் இருக்கிற அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும், விசாரணை நேர்மையாக நடக்க வேண்டும்.
ம்.
இதுதான் எங்களுடைய நோக்கம். இப்போ நீங்கள் என்ன விசாரணை நடக்குதுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. இப்போ அண்ணாமலை செஞ்சது எவ்வளோ பெரிய குற்றம் தெரியுமா உங்களுக்கு? அண்ணாமலை
எது சார் சாட்டையில் அடிச்சுக்கிட்டுதா? எதை சொல்கிறீங்க?
சாட்டால் அடிச்சுக்கிட்டது குற்றம், அந்த காமெடி, அதை விடுங்க, அதை சொல்லலை.
ம்.
அதாவது இந்த பெண்ணுக்கு எதிராக நடந்த இந்த பாலியல் கொடுமையில் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இந்த எஃப்ஐஆர் கசிஞ்சதா சொன்னாங்க இல்லையா?
ஆமாம்.
கசிஞ்சதா சொன்னதை நீங்கள் படிச்சீங்களா?
இல்லை, படிக்கல.
நானும் படிக்கல.
இல்லை.
நீங்கள் ஒரு ஊடகத்தில் இருக்கிறீங்க, நானும் வந்து ஒரு துணை பொதுச்செயலாளர் இருக்கிறேன்.
ம்.
நீங்களும் படிக்கல, நானும் படிக்கல, நான் கேட்குறவங்களாம் படிக்கல. அண்ணாமலை படிச்சுட்டு வரிக்கு வரி சொல்கிறாரு மீடியாவை கூப்பிட்டு, அது குற்றமா இல்லையா? அது தப்பா இல்லையா?
இல்லை, அது கசி விட்டு இல்லை, அது தப்பு தானே வச்சுக்கிங்க சார்.
அது
ஆனால் கசி விட்டு தப்பு தானே
ஏங்க கசியை விட்டது எவனாவது ஒருத்தன் கசியை விட்டுருப்பான், லாக் பண்ணியிருப்பான், அவன் வந்து கசியை விட்டவனை கைது பண்ணியாச்சு, அதெல்லாம் விடுங்க, அதை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சார்?
ஆனாலும் அந்த எஃப்ஐஆர் எடுத்து நான் என்ன கேட்குறேன், கசியை விட்டது தப்பு, அது வந்து மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோலில் இருக்கிற வந்து சென்ட்ரல் இன்ஃபர்மேட்டிக் சென்டர் வந்து என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்லுது.
ம். ம்.
மத்திய தொழில்நுட்ப கோளாறுன்னு யார் சொல்கிறா?
தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்கிறாங்க. ம்.
ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை சொல்லுது. அப்ப அதுவே ஒத்துக்குது. ஒன்றிய அரசின், யாரு? மோடி அரசின், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற துறை சொல்லுது. நான் என்ன கேட்குறேன், சரி, கசியை விட்டது தப்புன்னு கூட சொல்லுங்க, இதுக்கு நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லுங்க, இதை கண்டிங்க.
ம்.
ஆனால் அதை வரி வரி படிப்பீங்களா? என்ன பண்ணாங்க, கட்டி பிடிச்சாங்க, என்னங்க இது? நானும் சொன்னாலும் நானும் குற்றவாளி.
ம்.
இதை நீங்கள் சொல்லுவீங்களா?
இல்லை, அது தவறு தான் உண்மைக்கு.
இது குற்றமா இல்லையா?
ம்.
ஏன் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல? ஏன் இந்த காவல்துறை வேடிக்கை பார்க்குது?
சார், அது கசி விட்டு காவல்துறை மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்கல சார். காவல்துறை மீறி எப்படி சார் கசிஞ்சிருக்கும் அது?
ஏங்க, காவல்துறை மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, அதை நீங்கள் பார்க்கலையா?
ம். இல்லை.
அண்ணா வரிக்கு வரி படிக்கிற அண்ணாமலை மீது நடவடிக்கை என்னங்கிறதா என்னுடைய கேள்வி.
ம்.
இப்போ அவர் பண்ணுற மாதிரி நாங்கள் பண்ண முடியுமா? எங்களுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சமூக அக்கறை இருக்குது. அவங்களுக்கு சமூக அக்கறை கிடையாது. ஏதாவது ஒன்று பண்ணி மக்கள் மத்தியில் பேர் வாங்கணும், மக்களுடைய கவனத்தை ஈர்க்கணும், வந்து அதில் யார் பாதிக்கப்பட்டாலும் எவன் தாலியாக இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது.
ம்.
அவங்க பாலிடிக்ஸ் பண்ணும், சாட்டாயில் அடிச்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு கேவலமாக இல்லை?
சரி, ஓகே.
நான் என்ன கேட்குறேன், இதே அண்ணாமலை பார்த்து கேட்குறேன். இதே குஜராத்தில் உங்களுடைய வந்து 2002 உங்களுடைய வந்து பிஜேபி ஆட்சியில் வந்து பில்கிஸ் பானு என்கிற ஒரு 5 மாத கர்ப்பிணி வந்து RSS கும்பலால், பிஜேபி கும்பலால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த பில்கிஸ் பானு குடும்பத்தை சார்ந்த 14 பேர் கதற கதற கொலை செய்யப்பட்டார்கள்.
ம். ம்.
அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் 11 பேர், 11 பேரும் பிராமின்ஸ். அந்த 11 பேரையும் உச்சநீதிமன்றம் தண்டனை கொடுத்த பிறகும் கூட இதே பிஜேபி அரசு, குஜராத் அரசு அவர்களை முன் விடுதலை செய்கிறது.
ம்.
அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொள்வதல்ல, அண்ணாமலை தூக்கில் தொங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போ இன்னைக்கு இதுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹத்ராஸில் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சி, பிஜேபி ஆட்சி. இந்த ஆட்சியில் ஒரு தலித்து சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அதற்கு யாருமே நீதி கேட்டு வாயே திறக்க முடியல. ராகுல் காந்தி போன்றவர்கள்லாம் அடித்து தள்ளப்பட்டார்கள். அந்த ஆட்சியில் அந்த குற்றத்தை செஞ்சவன் அத்தனை பேரும் பிஜேபிக்காரன்.
ம்.
இதற்கு இந்த அண்ணாமலை வெக்கப்பட வேண்டாமா? தூக்கில் தொங்க வேண்டாமா? அண்ணாமலை போன்றவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது இதை பற்றி பேசுவதற்கு? பேசக்கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை.
ஓகே.
நீங்கள் வந்து நடவடிக்கை இல்லை என்று சொன்னால் உங்களை விட மூர்க்கமாக போராடுகிறவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள்.
தலைவர் தான் சொல்லிட்டாரு, என்ன பண்ணாலும் நாங்கள் 2026 கூட்டணி விட்டு வெளில வர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி சார் நாங்கள் ஓகே ஓகே ஓகே
என்ன பண்ணாலும் கிடையாது, என்ன பண்ணாலும் கிடையாது. இது இதெல்லாம் இப்படி தான் வந்து நீங்கள் போறீங்க. என்ன பண்ணாலும் கிடையாதுங்க.
சரி ஓகே.
அதுக்காக அவங்க வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சா நாங்கள் இருக்க மாட்டோமே. நாங்கள் 100% எழுதி தரேன், கையெழுத்து போட்டு தரேன்.
பிஜேபியோட கூட்டணி வச்சா இருக்க மாட்டேன் கண்டிப்பாக. சரி ஓகே.
பிஜேபி கூட யார் கூட்டணி இருந்தாலும், பாமக கூட யார் கூட்டணி இருந்தாலும் நாங்கள் அந்த கூட்டணி இடம்பெற மாட்டோம்னு கிட்டத்தட்ட வந்து 2-3 தேர்தலுக்கு முன்னாடி எங்கள் தலைவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ம். சரி ஓகே.
என்ன பண்ணாலும் நான் கிடையாது.
சரி ஓகே, புரியுது.
அதை வந்து புரிஞ்சுக்க நீங்கள்.
Okay sir. Vaiko அவர்கள் சொல்றாரு, நான் இருக்கிற வரைக்கும் திமுக வந்து அகற்ற விட மாட்டேன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுக்கு நீங்களும் வந்து ஓப்பன் டாக் விட்டுடலாம்ல சார், நான் இருக்கிற வரைக்கும் திமுக அகற்ற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னன்னு ஏங்க, அதுதாங்க வைகோ ஸ்டாண்டு ஒரு எடுக்கிறாரு, இல்லை சிபிஎம் ஒரு ஸ்டாண்டு எடுக்குது, அல்லது வந்து இந்த கூட்டணி கட்சியில் காங்கிரஸ் ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது. அந்த ஸ்டாண்டை நாங்கள் எடுக்கணும்னு அவசியம் இருக்கா?
ம்.
எங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கருத்தியல் இருக்குது, எங்களுக்குன்னு நிலைப்பாடு இருக்குல்ல.
சரி. ம்.
அந்த நிலைப்பாட்டில் தான் நாங்கள் முடிவெடுப்போம். இவர் எடுக்கிறாருன்னு நீங்கள் ஏன் எடுக்கலன்னு கேட்குறது அபத்தம் இல்லையா? அது
இல்லை, அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு டைம் வந்து thirumavalavan அவர்கள் நோக்கி வந்து திமுக காரமாக செயல்படுன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதற்கு வந்து எதிர்வினை ஆயிட்டு இருந்தாங்க, அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ திமுக செய்கிற தவறெல்லாம் வந்து ஆதரிக்கிற மாதிரி உங்க மேலே குற்றச்சாட்டு வருது, அதனால சொல்கிறேன் சார்.
எந்த தவறை நாங்கள் ஆதரித்தோம்? எந்த தவறை ஆதரித்து நாங்கள் வந்து அவங்களுக்கு கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணோம்?
ம்.
நீங்கள் அதுதான் உங்களை போன்ற மீடியாக்கள், உங்களை போன்ற இந்த திமுகவை அல்லது வந்து இந்த கூட்டணியை மதவாத சக்திகளுக்கு ஆதரவாக இருக்கிற கும்பல்கள், அந்த சக்திகள் இந்த திமுக கூட்டணி எப்படியாவது குலைச்சணும். இன்னைக்கு நீங்கள் பேசுறது அண்ணாமலை பேசுறது ஒன்றா இருக்குது. இன்னைக்கு பேப்பர் பாருங்க, அண்ணாமலை கேளுங்க.
சார் கேள்வி கேட்டாலே வந்து நான் பேசுறது அண்ணாமலை பேசுறது ஒன்றுன்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க, அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
சரி
இந்த சிபிஎம் வந்து இப்படி வந்து திமுக சிபிஎம் விமர்சித்த ஒரே காரணத்திற்காக கூட்டணி வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், இது இல்லை இது வந்து அவர் நார்மலாக கட்சி விட்டு விலகி இருந்தால் இந்த பேச்சு யாருமே பேசிருக்க மாட்டாங்க, நானும் பேசிருக்க மாட்டேன்.
இப்போ நீங்களே என்ன சொல்றீங்க?
அவர் இன்னைக்கு பேசுறாரு, சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு அந்த பொறுப்புலேருந்து நீக்கப்படுறாரு.
ஏங்க அது இல்லைங்க, அது அவங்க நடைமுறைங்க.
அப்படி இருக்கும்போது யாராக இருந்தாலும் பேசத்தானே செய்வாங்க.
அது அதில் வந்து அவர் பேசினாருங்கிறதுனால அதுக்காக தான் அவர் நீ கட்சியிலேருந்து பொறுப்புலேருந்து நீக்கப்பட்டாருன்னு நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிருக்கிறீங்க.
ம். இதை பார்க்குறவங்களே இதை நம்ப மாட்டாங்க சார், நீங்கள் சொல்கிற கருத்தை.
சிபிஎம் குறித்து உங்களுக்கு தெரியல. நீங்கள் இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நடைமுறை இருக்குது.
ம்.
அதாவது நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, கம்யூனிஸ்ட் கட்சி குறிப்பாக சிபிஎம்மை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த கட்சியும் அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் பண்ணிட முடியாது. அவங்க வந்து ஒரு கொள்கையில், கோட்பாட்டில், நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பாங்க.
ஓகே.
அவங்க நிலைப்பாட்டில் அது உங்களுக்கு உடன்பாடு இருக்கோ இல்லையோ, அதுக்காக வந்து அவர் ஒரு கருத்து சொன்னார் என்பதற்காகவே அவரை கட்சியை தூக்கி போட்டாங்கன்னு சொன்னாக்கா என்னங்க அபத்தம் இது?
ம். ஏன்னா ஏற்கனவே சாம்சங் போராட்டத்தில் அதே மாதிரி தான் திமுக எதிர்த்து தான் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க.
அதுதான்.
அது தொடர்ந்து இப்பயும் இதே மாதிரி எதிர்மறையாக பேசும்போது அதனால அழுத்தத்தில் கூட வெளியேற்றிருக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்றது இது இயல்பு தானே சார்?
ஏங்க இப்போ இந்த சண்முகம் இருக்கார் இல்லையா, இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, அவர் என்ன சொன்னார்?
ஆமாம். ம்.
சிபிஎம்க்கு யாரும் நெருக்கடி கொடுக்க முடியாது, திமுகவுக்கு எதிராக கருத்து பேசியிருக்காரு வந்த உடனே, அதுக்காக அவரை தூக்கி போட்டாங்களா?
ஆமாம், சொல்லியிருந்தாரு. ம். இல்லை.
இல்லை இல்லை.
ம்.
அப்புறம் ஏன் வச்சிருக்கிறாங்க? அப்போ நீங்கள் சொன்னது பொய்யா போயிடுச்சேங்க. என்ன பேசுறீங்க நீங்க எல்லாம்? எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
சார் அப்படி இல்லை சார், நீங்களும் தான் சார் விமர்சனம் பண்ணுறீங்க, உங்களை கட்சி விட்டு தூக்கிடுவாங்களா? தூக்க மாட்டாங்களா? அது மாதிரி தானே சார்?
அதை தாங்க சொல்கிறேன்.
ஆ
நீங்கள் அது மாதிரி அவர் திமுகவுக்கு எதிராக பேசினாருந்தாலும் அவர் போயிட்டாருன்னு சொல்கிறது தப்புன்ற இப்போ நீங்களே அட்மிட் பண்ணுறீங்க பாருங்க, அது தப்புன்னு நான் சொல்கிறேன்.
சரி, ஓகே. 2026 வந்து விசிக திமுக கூட 25 சீட்டு பேசுறது தான் தகவலாம் வெளியாகுது, உண்மையா பொய்யா சார்?
எங்களுக்கு 25 தொகுதிகளில் நிற்பதற்கான தகுதி இருக்குது, பலம் இருக்குது, வலு இருக்குது, கட்சி கட்டமைப்பு இருக்கிறது, வாக்கு வங்கி இருக்கிறது.
ம்.
ஆகவே எங்கள் தோழர்கள் அதை வந்து விரும்புகிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் கருத்துக்களை சொல்கிறாங்க. அது வந்து கூட்டணியுடைய நலன், மக்கள் நலன், நாட்டு நலன் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து உயர்நிலை குழு முடிவெடுக்கும். எங்கள் தலைவர் முடிவெடுப்பார். இறுதி முடிவை எங்கள் தலைவர் தான் அறிவிப்பார்.
ம்.
அப்போது வந்து எத்தனை தொகுதிங்கிறது அன்றைக்கி தான் முடிவாகும்.
இப்போ 2026 தேர்தல் காலத்தில் எந்தெந்த மாதிரி தொகுதியெல்லாம் வந்து கையாள போகிறீங்க? புதுசாக வந்து எந்த மாதிரி யுத்திகளை கையாள போகிறீங்க? திமுக கூட தான் இறுதியாக கூட்டணியில் இருப்பீங்களா, இல்லை வேற கட்சிகளோட கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
நாங்கள் சமூக நீதிக்கான கூட்டணியில் இடம்பெறுவோம்.
ஓகே.
பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அதே போல் வந்து இந்த சங்க பரிவாரங்களை கால் ஊன்று விடக்கூடாது என்பது எங்களுடைய முதல் இலக்கு.
ம்.
அந்த இலக்கில் தான் நாங்கள் இந்தியா கூட்டணியிலும் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலும் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். ஆகவே 2026 பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற சங்க பரிவாரங்கள் போன்ற சமூக நீதிக்கு எதிரான, இடஒதுக்கீட்டுக்கு எதிரான அந்த மக்களை வெறுப்பு அரசியல் மூலமாக மதத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுகிற அந்த கட்சிகளை காலூன்ற விடாமல் செய்வதற்கான உத்திகளை வகுப்போம்.
ம்.
அதற்கு ஏற்புடைய கூட்டணியில் நாங்கள் அங்கு வகிப்போம். இன்றைக்கு அதற்கான ஏற்புடைய கூட்டணியாக திமுகவில் இருப்பதால் அதில் நாங்கள் நீடிக்கிறோம். 2026 நீடிப்போம்.
2026 திமுகவே ஜெயிக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
மக்கள் தான் முடிவு பண்ணது, நம்ம முடிவு என்ன பண்ண?
இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா மதுரையில் போராட்டம் பண்ணுறாங்க, சென்னை முழுக்க போராட்டம் பண்ணுறாங்க, ஒரு பெண் வந்து போஸ்டரில் வந்து மண்ணை கொண்டு அடிக்கிறாங்க.
அதுதான். அதாவது
அதே மாதிரி விழுப்புரத்தில் போய் பொன்முடி அவர்கள் பார்வையிடும் போது அவர் மேலே சேர்த்து கொண்டு அடிக்கிறாங்க. இதே மாதிரி திமுக ஆட்சி மேலே மக்கள் வந்து அவமானவைகள் இருக்காங்க.
அதாவது இந்த இப்போ இந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்போ வந்து பிஜேபி விவகாரம் ஒரு இடத்துல கூட இப்போ ஓட்டு கேட்க போக முடியல.
ம்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி ஆட்சிக்கு வரலையா?
சரி.
அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு எங்காவது அங்கொன்று இங்கொன்று ஏதாவது வந்து ஒரு சிலர் வந்து இது ஒரு நிதானம் இல்லாமலோ அல்லது வேற இன்றைக்கி தான் எங்கே பார்த்தாலும் மது இருக்குது, மது போதையிலையோ பண்ணுறதெல்லாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது.
ம்.
ரெண்டாவது வந்து இப்போ டங்ஷன் பிரச்சனைக்கு போராடுறாங்கன்னா முதலமைச்சரே அறிவித்து நாளைக்கு நாங்கள் கூட போராடுறோம், எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவதற்காக போராடுகிறோம், எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக போராடுகிறோம்.
vck வந்து ஆரம்பத்திலேருந்து ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, எளிய மக்களுக்கும் அதிகாரம், கடைசி மக்களுக்கும் ஜனநாயகம்ன்ற மாதிரி ஒரு கோட்பாடை முன்வைக்கிறீங்க. 2026ல உங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு தருவாங்களா திமுக?
அது காலமும் சூழலும் அந்த அந்த சூழல் தான் முடிவு பண்ணும்.
சார் இது உங்களோட கோட்பாடு சார். நீங்கள் அப்போ பங்கு கேட்கலாம்ல. நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் வந்து ஒரு பெரும்பான்மை.
ஆமாம், இப்போ நாங்கள் பங்கு இப்போவும் கேட்க தான் செய்கிறோம்.
ம்.
அது வந்து நான் அதான் சொல்கிறேன், முதன்மை எது, இரண்டாவது எது, எது வந்து முதன்மையான வந்து தேவை என்பதை மையப்படுத்தி அதை வலுவாக வைக்க வேண்டுமா அல்லது இப்போதைக்கு வந்து நாம் வந்து கோரிக்கை அளவில் இருக்க வேண்டுமா என்பது நாங்கள் தீர்மானிப்போம்.
இப்போ திமுக வந்து ஜெயிக்கிறதுக்கு vck வந்து ஒரு பக்கபலமாக இருக்கா இல்லையா?
நிச்சயமாக இருக்குது. அப்போ அதனால தான் கூட்டணி அமைக்கிறோம், அதனால கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அப்படி இருக்கும்போது பங்கு கேட்டால் என்ன சார் அவர் கேட்க வேண்டியதானே? சரி, இல்லை கொடுக்கலன்னா அப்போ கூட்டணிலேருந்து விலகிறீங்களா சார்?
ஏன் விலகணும்?
நீங்கள் உங்களோட தார்மீக வந்து கோட்பாடு வச்சுருக்கீங்க, அதிகாரத்தில் பங்குங்கிறது.
அது அது ஒரு இல்லை, அது ஒரு இல்லைங்க, அது ஒரு விஷயம் மட்டும். ஏங்க வந்து பிஜேபி எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு கொடுப்பாங்க, அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பாங்க, மத்திய அமைச்சர் ஆக்குவாங்க, எல்லாம் அமைச்சர்.
ம்.
அதுக்காக அவங்க கூட போயிட முடியுமா? அது மட்டும் நோக்கம் கிடையாது.
இல்லை அவங்க கூட போக மாட்டீங்க.
இல்லை இல்லை, அது மட்டும் நோக்கம் கிடையாதுன்றேன்.
ஆ ஓகே. இப்போ பக்கத்து ஸ்டேட்டில்
நீங்கள் வந்து அதிகார பகிர்வு என்பது எங்களுடைய நோக்கம்தான், எங்களுடைய இலக்கு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதை மட்டுமே மையப்படுத்தி ஒரு முடிவை வந்து எடுத்துவிட முடியாது.
ம்
இன்னைக்கு தேவை என்ன? முதன்மையான பகை எது? முதன்மையாக சமூக நீதிக்கு எதிரான சக்திகளை கால் ஊன்ற விடக்கூடாது என்பதுதான் முதன்மை. அதற்காக இந்த விஷயங்களை நாங்கள் வந்து இப்போதைக்கு அதை வந்து ஒத்தி வைப்பதில் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
சார் பக்கத்து ஸ்டேட்டில் சந்திரபாபு நாயுடு ஆட்சியிலையும் பங்கு தராரு பவன் கல்யாண் அவர்களுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்டால் என்ன சார் தவறு? கேட்க வேண்டியதானே?
கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறோம், நாங்கள் கேட்கறதுல தயங்கலையே.
சரி, இல்லை அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, அவங்க மகன் இந்த மாதிரி அது மாதிரி தானே ஒரு வாரிசு அரசு மாதிரி முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க.
அது வந்து அவங்க கட்சி பிரச்சனைங்க. வாரிசு அரசியலை ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கலையான்னு அவங்க கட்சி தான் முடிவு பண்ணணும். திமுகவில் பொதுக்குழு, செயற்குழு, உயர்நிலைக்குழு, எல்லா குழுவும் இருக்குது.
ம். சரி, ஓகே.
அது அவங்க கட்சி பிரச்சனை, அதில் போய் நம்ம வந்து தலையிட முடியாது.
சரி
நமக்கு 1000 கருத்து இருக்கும், அது வேறு விஷயம். அதே சமயத்தில் நாங்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு இப்பவும் சொல்கிறோம், எங்களுடைய நோக்கம் தான், எங்களுடைய இலக்கு தான், எங்களுடைய கோரிக்கை தான்.
சார், இந்த ஒரு வார்த்தையை மட்டும் பதிவு பண்ணால அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா தான் நாங்கள் திமுக கூட்டணி வைப்போம்னு சொல்ல வேண்டியதானே சார்?
திமுக கிட்டே எங்களுடைய கோரிக்கை தான். இல்லை, அப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. நீங்கள் விரும்புறதை நாங்கள் சொல்லணும்னாலே கிடையாதுல்ல.
இல்லை நான் விரும்புறதுனால இல்லை, நீங்கள் உங்கள் தலைவரை வந்து முதலமைச்சராகணும்னு ஆசைப்படுறீங்களா இல்லையா? இல்லை vck தொண்டர்கள் ஆசைப்படுறீங்களா இல்லையா சார்?
ஆமாம், ஆசைப்படுவோம்.
அப்போ அதை நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் கேட்டால் என்ன தவறுன்னு கேட்குறேன்.
என்ன கேட்கணும்? முதலமைச்சர் பதவி கேட்கணுமா?
இல்லை துணை முதலமைச்சராவது கேட்கலாம்ல.
ஏன் நாங்கள் துணை முதலமைச்சருக்கெல்லாம் அதை விட தாண்டிய பதவி எங்களுக்கு தகுதி உண்டு. துணை முதலமைச்சர் தான் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி. ம்.
எப்போ கேட்கணும், எதுக்கு கேட்கணும், எந்த சூழலில் கேட்கணும், எந்த சூழலில் நிர்பந்தமாக மாற்றணும், எந்த சூழலில் கோரிக்கை ஆக்கணும் எங்களுக்கு தெரியும்.
இப்போ எப்பயுமே திமுக கூட தான் கூட்டணியில் இருப்பீங்களா இல்லை வேற கூட்டணி மாற வாய்ப்பு இருக்குமா சார்?
அது வந்து அந்தந்த காலம், சூழல், அந்தந்த நிலையை பொறுத்து வந்து நாங்கள் எங்களை பொறுத்தளவுங்க கருத்தியல், கொள்கை, கோட்பாடு, மக்கள் நலன், சமூக நீதி வந்து இதெல்லாம் தான் எங்களுடைய கிரைட்டீரியா.
ஓகே. ம்.
இதெல்லாம் வந்து பார்த்து தான் நாங்கள் முடிவெடுப்போம்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.